மும்மூர்த்திகளில் அழிக்கும் தெய்வமாகவும் முக்தியை கொடுக்கும் தெய்வமாகவும் அருள் புரிகின்ற சிவபெருமானை தேவர்கள் மட்டுமல்ல பிரம்மா விஷ்ணு கூட அவ்வளவு எளிதாக தரிசனம் செய்து விட முடியாது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவபெருமானை வில்வ இலை கொண்டு வழிபட எளிதில் அருள் புரிந்து கேட்கும் வரங்களை எல்லாம் வழங்கிடுவார் என்பது ஐதீகம். அது மட்டுமல்ல, பஞ்சாட்சர மந்திரத்தை கூறி சிவபெருமானை சிந்தையில் கொண்டு வசிப்பவர்கள் யாராக இருப்பினும் அவரது பாவங்கள் அனைத்தும் நசிந்து சிவபெருமானின் திருவடியை அடைவர் என்று சிவபெருமானே கூறியுள்ளார். ஒருவேளை அந்த ஆன்மாவிற்கு மறுபிறவி உண்டென்றால் குபேரனைப் போன்ற மிகுந்த செல்வத்துடன் பிறந்து எண்ணற்ற சிவத்தொண்டு புரிந்து இறுதியில் சிவனடியை சேரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சிவபெருமான் வழிபாடு எல்லோருக்கும் கிடைக்காது. பூர்வஜென்ம புண்ணியம் இருப்பவர்களுக்கே சிவ வழிபாடு செய்யும் பாக்கியம் கிடைக்கும். தஞ்சாவூரிலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி வடகரை ஸ்தலங்களில் 51வது ஸ்தலமாகவும் மூவரால் பாடப்பெற்ற ஸ்தலமாகவும் உள்ள திருவையாறில்தான் சிவபெருமானுக்கு வடைமாலை சாற்றி வணங்கப்படுகிறது. காவிரி, குடமுருட்டி, வெட்டாறு, வெண்ணாறு, வடவாறு என்ற 5 நதிகள் பாயும் பகுதி என்பதால் தென்னகத்தின் பஞ்சாப் என்றும் ஐயாறு என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வாறாக சிவபெருமானுக்கு வடைமாலை சாற்றுவது வேறு எந்த தலத்திலும் இல்லாத தனி சிறப்பாகும். ஆடி அமாவாசையன்று அப்பருக்கு கைலாய காட்சியை அருளி பூலோகத்தில் உள்ள கைலாயம் திருவையாறுதான் என்று சிவபெருமானாலே கூறப்பட்ட ஸ்தலம் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு சிவனுக்கு வடைமாலை சாற்றி குங்கிலியம் வாங்கி தீக்குழியில் போட்டு எரியவிட்டால் யம பயம் வராது என்ற நம்பிக்கையும் உண்டு. நாகங்களையே தனது ஆபரணமாக சிவபெருமான் அணிந்திருப்பதால் பாம்பு உடல் கொண்ட ராகு பகவானுக்குரிய தானியமான கருப்பு உளுந்தினால் வடை செய்து மாலையாக கட்டி போட்டால் சர்ப்ப தோஷம், நவக்கிரக தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம்.